Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச Monday Night Raw review தான் பார்க்க போறோம். இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ராவே வேற லெவல் ஆரம்பிக்கும்னு பார்த்தா நம்ம எல்லாருமே காண்டாகிற மாதிரி ரொம்ப வஸ்டான ராவா கொடுத்திருக்காரு ட்ரிபிள் ஹெச். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இன்னைக்கு வந்து மண்டே நைட் ரா நடந்துச்சா? இல்லையே, உமன்ஸ் பேப்பர் வியூவான எவல்யூஷன் தான் நடந்துச்சுன்னு உங்களுக்கு டவுட் வரலாம். எவல்யூஷன்லாம் நடக்கலங்க. ட்ரிபிள் ஹெச் வந்து அந்த லட்சணத்துல வந்து இன்னைக்கு மண்டே நைட் ராவை பிரசன்ட் பண்ணிருக்காரு. கிறிஸ் ஜெரிகோ வரப்போறாரு சொல்லி ரூமர் இருந்துச்சு, ஏஜே லீ வரப்போறாங்க ரூமர் இருந்துச்சு, ஏன் ரோமன் ரெயின்ஸ் கூட கடைசியில ஷாக்கிங் ரிட்டர்ன் ஆவார் சொல்லி ரூமர் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு உமன்ஸ்க்காக பக்காவா ஒரு பேப்பர் ரிவ்யூ நடத்திருக்காரு ட்ரிபிள் ஹெச் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கான ஷார்ட்டான ரிவ்யூ பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பிரான் பிரேக்கர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெயின் இவெண்ட்ல தோத்துருப்பாரு, ஆனா அவர் தான் வின் பண்ண போறாருன்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல பயங்கரமான ரூமர் இருந்துச்சு. பட் டபிள்யூ அதை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கான ஒரு ஃபைவ் ரீசன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதையும் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு உமன்ஸ் பேப்பர் ரிவ்யூ ஸ்டார்ட் ஆனு பாத்தீங்கன்னா, சாரி சாரி இன்னைக்கு வந்து ரா மாதிரியே ஃபீல் ஆகலைங்க, உமன்ஸ் பேப்பர் ரிவ்யூ மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி அதை விடுங்க. இன்னைக்கு ரா ஸ்டார்ட் ஆனு பாத்தீங்கன்னா women's tag team championship match தாங்க நடக்குது. Rhea Ripley, Iyo Sky and Kabuki Warriors. So இந்த மேட்சை பத்தி சொல்லணும்னா இந்த மேட்ச்ல எந்த ஒரு குறையும் இல்லைங்க. இந்த மேட்ச் ரியலி நல்லாவே தான் இருந்துச்சு. Obviously Rhea Ripley and Iyo Sky தான் ஜெயிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வின் பண்ணிடுறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்குது, பெக்கி லிஞ்ச் விசஸ் மேக்ஸின் டிப்ரூஸ்க்கு. ஸோ இந்த மேட்ச்லயும் ஆல்ரெடி ரூமர் வந்துருச்சு பெக்கி லிஞ்ச் தான் வின் பண்ண போறாங்கன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏஜே லீக்கும் பெக்கி லிஞ்சுக்கும் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மேலியால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்கு. ஸோ ஏஜே லீ பெக்கி லிஞ்ச் ஃபியூடுக்காக மேக்ஸின் டிப்ரூஸை பலி கொடுத்துட்டாங்க டபிள்யூ. ஸோ வெஸ்டர்ன் மேலியால வந்து ஏஜே லீ வந்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் win பண்றதா டபிள்யூ பிளானா இருக்கு இப்போதைக்கு. ஸோ இந்த ஃபியூட் எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா N X T super star Je'Von Evans வந்து அஃபிஷியலா ரா மெம்பரா வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, ஆல்ரெடி ரூமர்ஸ் இருந்துச்சு அவர் வந்து மண்டே நைட் ரால ஜாயின் பண்ண போறாருன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரும் அஃபிஷியலா மண்டே நைட் ரால ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இவருக்கான ஸ்டோரி லைன் எப்படி பில்ட் பண்ணி கொண்டு போறாங்க, வெஸ்ல்மேனியால இவருக்கு எப்படி மேட்ச் இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நல்லபடியா இவருக்கான ஸ்டோரி லைன் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா இவர் டேலண்டான சூப்பர் ஸ்டார் தான். ஸோ இவருக்கான ஸ்டோரி லைன் எப்படி போகுது சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டெப்னி வைக்கரை வந்து ஜட்மெண்ட்ல இருக்க ரக்கேல் வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளான ஃபியூட் வந்து இன்னும் முடியல போல. ட்ரிபிள் ஹெச் வந்து இதுலயே அரைச்சமாவே அரைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காரு. ஸோ ரக்கேல் வந்து ஸ்டெப்னியை பயங்கரமா அட்டாக் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி இவங்க ரெண்டு பேருக்கு சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து கொடுக்க போறாங்க வர இன்னும் அடுத்த எபிசோட்ல. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா லிவ் மோர்கனுக்கு வால்கரியாவுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. டேய் என்னடா எல்லாமே உமன்ஸ் மேட்சா சொல்றியே, ஒரு மென்ஸ்க்கான மேட்ச் கூட யாரும் நடக்கலன்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, அந்த லட்சணத்துல தான் நீங்க மண்டே நைட் ரா வந்து ட்ரிபிள் ஹெச் புக் பண்ணிருக்காரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெய்லியோட டிஸ்ட்ராக்ஷனை வச்சு வால்கரியா வந்து லிவ் மோர்கன் வின் பண்ணிடுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ்க்கு கந்தருக்கு ஒரு செக்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. அவர் வந்து இன்னுமே ஜான்சனை நான் தான் பீட் பண்ணிருக்கேன், நான் தான் கெத்து, ஜான்சனை வந்து என்கிட்ட ஈஸியா டேப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு அசிங்கமான வார்த்தையும் வந்து கந்தர் சொல்லியிருப்பாரு. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ்க்கு இதனால காண்டாகி பாத்தீங்கன்னா கந்தருக்கு பொலியன்னு ஒன்று விட்டுருப்பாரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு நெக்ஸ்ட் நடக்க போற மண்டே நைட் ரால வந்து சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ட்ரிபிள் ஹெச் வந்து உஷாராயிட்டாருங்க. ஏஜே ஸ்டைல்ஸ் கந்தர் வச்சு நம்ம ரிட்டர்ன் பண்ண வச்சா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா நமக்கு அகேன்ஸ்ட் திரும்பிடுவாங்க. ஸோ இந்த ஃபியூட இப்பவே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஏஜே ஸ்டைல்ஸோட ரிட்டைர்மெண்ட் ஆப்பனண்டா நம்ம வேற யாராவது சூஸ் பண்ணிக்கலாம் கடைசியான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். தப்பிஸ்டாருங்க எப்படியோ ட்ரிபிள் ஹெச். அண்ட் இன்னைக்கான மெயின் இவெண்ட் என்ன மேட்ச் நடக்குது பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், C M Punk versus Bron Breakker match. So இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு போரிங்கா இல்ல, ஒரு டீசென்டான மேட்ச் தான் இருந்துச்சு. ஸோ ஆப்வியஸ்லி இந்த மேட்ச்ல எப்படி நிறைய பேர் இன்டர்ஃபரன்ஸ் பண்ண போறாங்க தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஷன் இன்டர்ஃபரன்ஸ் பண்றாங்க. எங்கடா கிறிஸ் ஜெரிகோ வருவாரு இல்ல ரோமன் ரெயின்ஸ் வருவாருன்னு பார்த்தா ரே மிஸ்டீரியோவும் பென்டா டிராகன் லீ வராங்க.
இதுதான் வந்து நீ நெட்ஃபிளிக்ஸ் பிரீமியர் வந்து புக் பண்ற லட்சணமாடா ட்ரிபிள் ஹெச் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து எப்படி பிரான் பிரேக்கர் ஃபைனலா வின் பண்ணுறான்னு பார்த்தா சிஎம் பங்கே டைட்டில் ரிட்டைன் பண்ணிட்டாருங்க. ஸோ அது ஒரு ஷாக்கிங்கான மூமெண்டா இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி ஒரு வெஸ்லிங் நியூஸ்ல சொல்லியிருப்போம், எலிமினேஷன் சேம்பர் வரைக்கும் சிஎம் பங்க் தான் சாம்பியனா இருப்பாரு. ஏன்னா எலிமினேஷன் சேம்பர் வந்து சிகாகோல நடக்குது, அது வரைக்கும் சிஎம் பங்க் தான் வேர்ல்ட் சாம்பியனா இருப்பான்னு சொல்லி நம்ம ஒரு வெஸ்லிங் நியூஸ்ல சொல்லியிருப்போம். ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நடந்த உமன்ஸ் எவல்யூஷன் வந்து எப்படி இருந்துச்சு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாரி சாரி மண்டே நைட் ரா எப்படி இருந்துச்சு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு மண்டே நைட் ரால உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு எது பிடிக்கலன்னு சொல்லி அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன நியூஸ் பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பிரான் பிரேக்கர் வந்து மெயின் ஈவெண்ட்ல லாஸ் பண்ணதுக்கான ஒரு அஞ்சு ரீசன் கிடைச்சிருக்கு. ஸோ வாங்க அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன நியூஸ் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரான் பிரேக்கர் வந்து மண்டே நைட் ரால வந்து சாம்பியன் ஆகிறது டபிள்யூ விருப்பமே இல்லை. அவர் வந்து வெசில்மேனியா மாதிரி ஒரு கிராண்டஸ்ட் ஸ்டேஜ்ல தான் சாம்பியன் ஆக்க போறாங்க டபிள்யூ சொல்லி ஒரு ரூமர் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு தான் டபிள்யூ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ண வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க வின் பண்றதோட வெசில்மேனியால வின் பண்ணா அவருக்கு ஒரு பயங்கரமான மொமெண்டம் கிடைக்கும் அவர் கரியர்ல. ஸோ அதுக்கு தான் டபிள்யூ பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, ஸோ பிரான் பிரேக்கர் நீங்க லூஸ் பண்ண வச்சு நம்ம ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அவர் தான் ராயல் ரம்பிள் வின் பண்ண போறாருன்னு. ஆல்ரெடி இதையும் நம்ம ரெஸ்லிங் நியூஸ்ல சொல்லியிருப்போம், ரோமன் ரெயின்ஸ் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, பிரான் பிரேக்கர் தான் வின் பண்ண போறாரு இந்த ராயல் ரம்பிள்னு. ஸோ அதுக்கான அடித்தளம் தான் டபிள்யூ நீங்க போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்பவே அஃபிஷியலா நோட் பண்ணிக்கோங்க, பிரான் பிரேக்கர் தான் two thousand twenty six Royal Rumble win பண்ண போறாரு. அண்ட் தேர்ட் என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரோட ஃபியூட் வந்து இந்த ஒரு மேட்சோட முடிய போறது இல்ல, இவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ மேட்ச் சீரிஸ் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அப்பதான் வந்து பிரான் பிரேக்கர் வந்து சிஎம் பங்கை பீட் பண்ணி சாம்பியன் ஆக போறாரு. ஸோ இந்த ஃபியூடே இப்பதான் ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது நடக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்போனட்டே கிடையாது. So Bron Breakker versus C M Punk part two match நடக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ டபிள்யூ இந்த ஸ்டோரி லைன் கொண்டு போறாங்களா இல்லைன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஃபோர்த் என்ன நியூஸ்னு கேட்டீங்கன்னா, இதுதான் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. செத்ராலன்ஸ்க்கும் பிரான் பிரேக்கருக்கும் வந்து வெஸ்ல்மேனியால ஒரு மேட்ச் இருக்கு, அதுக்காக தான் பிரான் பிரேக்கர் லூஸ் பண்ணிருக்காரு. ஸோ செத்ராலன்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகி பிரான் பிரேக்கருக்கு ரிவெஞ்ச் எடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா வெஸ்ல்மேனியால ஒரு மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கு. பட் பிரான் பிரேக்கர் வந்து இப்போதைக்கு டபிள்யூ பாத்தீங்கன்னா வேர்ல்ட் சாம்பியன் ஆகணும் தான் பாக்குறாங்க. ஸோ இந்த ஃபியூட் நடக்குமா இல்லையான்னு தெரியல, சொல்ல முடியாதுங்க. செத்ராலன்ஸ் ரிட்டர்ன் ஆனா பிரான் பிரேக்கர் கூட கூட ஒரு ஃபியூட் போலாம். ஸோ அதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஃபிஃப்த் அண்ட் ஃபைனல் ரீசன் என்னன்னா, சிஎம் பங்க் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா தான் டைட்டில் வின் பண்ணிருப்பாரு. ஸோ இந்த டைட்டில் ட்ரெயினை வந்து ரொம்ப ஷார்ட்டா முடிக்க வேணாம், சிஎம் பங்க்கு வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டி டேஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்னு சொல்லி டபிள்யூ பிளான் பண்ணிருக்காங்க. இது பண்றது நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா இப்போ உடனே சிஎம் பங்க் இதுல தோத்துந்தானா அவர் டைட்டில் வின் பண்ணதுக்கான அர்த்தமே இருந்திருக்காது. ஸோ டபிள்யூ இந்த முடிவு எடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டான முடிவு தான். அது சிஎம் பங்க்கு ஒரு நல்ல மூமெண்டமா இருக்கும். அவர் இன்னும் சாம்பியனா இருக்கணுங்க. என்ன கேட்டா நான் வெசில்மேனியா வரைக்கும் சாம்பியனா அவர் தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ டபிள்யூ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. மேபி எலிமினேஷன் சேம்பர்ல கூட C M Punk versus Bron Breakker match நடக்கலாம். அங்க வந்து சிஎம் பங்க் வந்து ஷாக்கிங்கா லூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெசில்மேனியால Bron Breakker versus Seth Rollins match கூட நடக்கலாம். ஸோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு டபிள்யூக்கு. பட் கொஞ்சம் நல்ல விதமா ஸ்டோரி லைன் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். அண்ட் இன்னைக்கு சிஎம் பங்க் வின் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்ல டபிள்யூ தப்பு பண்ணிட்டாங்க பிரான் பிரேக்கர் தான் வின் பண்ண வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நடந்து முடிஞ்ச உமன்ஸ் எவல்யூஷன் பேப்பர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.